ராஜம் கிருஷ்ணனுடைய புதினங்கள்லங்க நிறைய அவங்க பெண்ணியம் சார்ந்து எழுதுறதுல சிறப்பு.
ஆமா, பெண்களுடைய வாழ்க்கையை மிக நுட்பமா பதிவு பண்ணியிருக்காங்க.
பெண்கள் தான் இப்ப இதுல வந்து பாருங்கிற ஒரு பெண்ணை வந்து கொண்டு போய் வர்றாங்க. ஆனாலும் இப்ப இந்த வேருக்கு நீர் புதினம் எடுத்தீங்கன்னா முழுவதுமே அந்த புதினம் முழுவதும் யாரு போறான்னா யமுனாங்கிற ஒரு பெண்ணை வச்சுதான் அந்த புதினத்தையே அவங்க கொண்டு போறாங்க.
ம்.
இந்த புதினத்தை பத்தி இது வந்து எல்லாருக்குமே தெரியும். சாகித்திய அக்காடமி விருது நம்ம இலக்கிய வட்டத்துக்குள்ளர ஏதாவது அவங்க ஒரு 50 நூல் எழுதியிருப்பாங்க. ஆனா ஒரு நூலுக்கு எப்படியாவது ஒரு சாகித்திய அக்காடமி விருது கிடைச்சு போயிடும்.
ஆமா.
அப்படி இவங்க வந்து 50க்கு மேற்பட்ட புதினங்கள் மட்டும் 50க்கு மேற்பட்டு எழுதப்பட்டதுல இந்த வேருக்கு நீர் புதினம் வந்து சாகித்திய அக்காடமி விருது அந்த கழகத்தினால உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அது அந்த காங்கிரஸ் பீரியட் இருந்துச்சு அந்த காலகட்டம். அதுக்கு ஒரு நம்ம ஆட்கள்லாம் ஒரு அரசியல் வேற சொல்லிட்டு இருப்பாங்க, அது இருக்கட்டும். ஆனா இந்த புதினம் எதை பத்தி மைய கருத்துன்னு பார்த்தோம்னா காந்திய சிந்தனையை பத்தி சொல்றாங்க. காந்திய சிந்தனையில வந்து அப்ப வந்து தேசபக்தியோட இருக்கும். 60-70கள்ல எல்லாம் நம்ம நாட்டுல ரொம்ப தேசபக்தியோட இருப்போம்.
ஆமா.
நம்ம வந்து ஒரு கொடியேத்துற நாடோ அப்போல்லாம் ரொம்ப அத மரியாதையா இருந்தோம். இன்னைக்கு நான் குறைஞ்சு போச்சுன்னா சொல்லல, ஆனாலும் அன்னைக்கு இருந்தது இன்னைக்கு இருக்காங்கிற நம்ம வினா எழுப்ப வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறோம்.